அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Clean Sri Lanka என்ற இந்த திட்டத்திற்கிணங்க இப்போது இலங்கை சுத்தப்படுத்தப்பட்டு வருவதற்கான முதலடியை எடுத்து வைத்திருக்கின்றார்கள் இந்த அனுர அரசு. இதன் ஒரு அங்கம் தான் இப்போது போலீஸ் சேவையானது இப்போது மிக தீவிரமான செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதிலும் இந்த வீதி விபத்துக்கள் சார்ந்தும், வாகனங்களை தேவையற்ற விதமாக இந்த முறுக்கிக் கொண்டு ஓடி திரிபவர்கள் சார்ந்தும், எனவே இந்த வாகன விபத்துக்கள், வீதி விபத்துக்கள் சார்ந்து, அதோடு இந்த போதையற்ற நாட்டை உருவாக்குதல் சார்ந்தும், குற்றத்தடு குற்றங்களை கட்டுப்படுத்துதல் சார்ந்தும் பலதரப்பட்ட நடவடிக்கைகளை இப்போது போலீஸ் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. அது மிக முக்கியமான விடயம். இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற ஆனந்த விஜயபால அவர்கள் வடமாகாணத்துக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதன் போது இந்த Clean Sri Lanka திட்டமானது யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலும் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தின் போது அங்கிருந்த அத்தனை போலீசாருக்கும் அது சார்ந்த விளக்கம் அளிக்கப்பட்டு இப்போது ஓரிரு நாட்களாகவே வடமாகாணத்தினுடைய பல பகுதிகளிலே தீவிர நடவடிக்கைகளிலே போலீசார் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதிலே ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது யாழ் பிராந்திய போலீஸ் உதவி போலீஸ் மாதிபர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கே யாழ்ப்பாணத்திலே இதுவரையிலே இடம்பெற்ற குற்றங்களினால் மக்கள் அச்சமடைந்திருக்கின்றார்கள். இந்த குற்றங்களின் காரணமாக குறிப்பாக வடக்கிலே மக்கள் கடுமையான, தமிழ் மக்கள் கடுமையான அச்சத்திலே இருக்கின்றார்கள். வெளியே தெரியக்கூட முடியாத நிலை இருக்கிறது. காரணம் இந்த வாழ்வெட்டு சம்பவங்கள், மது போதையிலே வந்து தேவையற்ற பிரச்சனைகள், அதோடு கடந்த முப்பத்தி ஓராம் திகதி இந்த வருடம் வருடப்பிறப்புக்கு முதல் நாள் இடம்பெற்ற அசம்பாவிதங்கள் என்று மக்கள் அச்சத்திலே இருக்கின்றார்கள். இது சார்ந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும், இது துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மக்களினுடைய அச்சம் போக்கப்படும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த யாழ் மாவட்டத்திற்கான, யாழ் பிராந்தியத்திற்கான பிரதி போலீஸ் மாதிபர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ஆனந்த விஜயபால மேலும் குறிப்பிடுகின்ற போது இங்கே வடபகுதியிலே, வடக்கு கிழக்கு பகுதிகளிலே, குறிப்பாக தமிழர்களுடைய பகுதிகளிலே தமிழ் போலீசாரை இப்போது உள்வாங்குவதற்கான வேலைகளை மேற்கொண்டு வருகின்றோம். தமிழ் போலீசார் தான் இனி சேவை வழங்கப் போகின்றார்கள் தமிழ் தமிழர்களுடைய பகுதிகளுக்குள்ளே. காரணம், சேவையை இலகுபடுத்த முடியும் என்ற அடிப்படையில். அதோடு எங்களுடைய எங்களுடைய அரசுக்கு, அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு இந்த தமிழர்கள், வடக்கு மக்கள் பெருவாரியான ஆதரவை தந்திருக்கின்றார்கள். அதனுடைய நோக்கம் தூய்மையான இலங்கையை உருவாக்க வேண்டும், பாதுகாப்பான நாட்டை உருவாக்க வேண்டும், மது போதைப் பொருட்களை அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அந்த ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவை சிறப்பாக செய்யப்படும். இதற்கு முன்னே ஆட்சிகளிலே போலீசார் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதோடு போலீசார் மீது இருக்கின்ற அபிப்பிராயமும் குறைவாகவே இருக்கின்றது. இதன் காரணமாக போலீசாரை மக்கள் பெரிதாக மதிப்பதும் இல்லை, அந்த அளவுக்கு அவர்கள் போலீசாரை கவனத்தில் எடுப்பதும் இல்லை. ஆனால் இனி எங்களுடைய ஆட்சியில் அது அப்படி இருக்காது. சேவை வழங்குவதற்காக இருக்கின்ற இந்த போலீஸ் சேவை மக்களுக்கான சேவையை வழங்கும் என்று சொல்லி சென்றிருந்தார். அப்படி சொன்னது முதற்கொண்டே இப்போது தீவிர நடவடிக்கைகளை ஓரிரு நாட்களாக போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். Clean Sri Lanka திட்டத்திற்கிணங்க எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் திகதி வரையிலே, இது கடந்த மூன்று தொடக்கம் எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் திகதி வரையிலே தீவிர நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ளப் போகின்றார்கள். இப்போது ஒரு சந்தியிலிருந்து நூறு மீட்டர் இடைவெளியிலே அடுத்த போலீஸ் நிற்கின்றார்கள், இன்னும் ஒரு நூறு மீட்டர் இடைவெளியிலே அடுத்த போலீசார் நிற்கின்றார்கள். எனவே இப்படியான கண்காணிப்பு நடவடிக்கைகள் எல்லாம் இப்போது வடக்கினுடைய பல பாகங்களில் ஈடுபட ஆரம்பித்திருக்கின்றார்கள் போலீசார். இதற்கு காரணம், இங்கே போதையற்ற நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு துணி பொருளை, போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும், தேவையற்ற இந்த குழு மோதல்களை கட்டுப்படுத்த வேண்டும். அதோடு இன்னும் ஒரு விடயம், இந்த Clean Sri Lanka என்ற திட்டத்திலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த வாகனங்களிலே தேவையில்லாமல் பொருத்தப்பட்டிருக்கின்ற சத்தத்தை எழுப்பக்கூடிய பொருட்கள், குறிப்பாக சில வாகனங்கள் தந்த வாகனத்துக்கு உரிய சத்தத்தை தவிர்த்து ஏனைய சத்தங்களோடு மிக கடுமையான சத்தங்களோடு வாகனங்கள் பயணிக்கும். அதற்கு காரணம் பிரத்யேகமாக பொருத்தப்படுகின்ற பொருட்கள் தான். எனவே அப்படி பொருத்தப்படுகின்ற பொருட்கள் அகற்றப்படும். தேவையில்லாமல் பொருத்தப்படுகின்ற அலங்கார விளக்குகள் வாகனத்திலிருந்து அகற்றப்படும். தேவையில்லாமல் வாகனங்களுக்கு செய்யப்பட்டிருக்கின்ற மோட்டார் சைக்கிள்களுக்கு செய்யப்பட்டிருக்கின்ற அலங்காரங்கள் குறைக்கப்படும். அத்தோடு ஒலி தேவையில்லாத ஒலி எழுப்பிகள் எல்லாம் தடை செய்யப்படும் என்ற அடிப்படையில் இந்த Clean Sri Lanka திட்டத்தினூடாக இப்போது மக்களுக்கு அது சார்ந்த விழிப்புணர்வை விழிப்புணர்வை வழங்குவதற்காக எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வரையிலே இப்போது தீவிரமாக போலீசார் தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதன் ஒரு அங்கமாகத்தான் இப்போது எல்லா பகுதிகளிலுமே தீவிரமான அவதானிப்பு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவை அத்தனையுமே தூய்மையான இலங்கை, அத்தோடு இந்த தூய்மையான இலங்கை என்ற திட்டத்திற்கிணங்க இந்த வீதி விபத்துக்களை குறைத்தல் என்ற ஒரு செயல்முறைக்குள்ளே வருகின்றது. எனவே இந்த வீதி விபத்துக்களால் அடிக்கடி, அதாவது ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போகின்றார்கள். எனவே இவற்றை கருத்திலே கொண்டு இந்த திட்டத்தை, அதாவது கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே இந்த ஒரு திட்டத்தையும் உட்புகுத்தி இருக்கின்றார்கள். இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டது முதல் தீவிரமாக இயங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய வடபகுதி எடுத்துக்கொண்டால் தெரியும், இந்த போதைப் பொருள் பாவனை என்பது தலை விரித்து ஆடுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த போதைக்கு அடிமையாகின்ற வயதில்லை என்பது பாடசாலை பருவத்திலே இருந்தே இப்போது தீவிரம் கண்டு வருகின்றது. இப்போது புதிய புதிய வகை போதைப் பொருட்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பது ஏன் விடுதலை போராட்டம் இருக்கின்ற காலத்திலே இந்த போதைப் பொருட்களை காது கொடுத்து கூட கேட்டதில்லை. மாறாக இந்த போதைப் பொருட்களை பாவித்தவர்கள் ஏன் இந்த வடி என்று சொல்லப்படுகின்ற அந்த காய்ச்சிய சாராயத்தை காய்ச்சினால் கூட பச்சை மட்டை அடி விழும், அந்த அளவுக்கு கொடூரமான அடிகளை வாங்கியிருப்பார்கள். நானெல்லாம் என்னுடைய கண்ணால் பார்த்திருந்தேன். மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் எடுப்பதற்கு பயன்படுத்துகின்ற பயரை மடித்து நடுச்சந்தியிலே வைத்து அந்த வடி கொண்டு வந்தவர்களை அடித்த சம்பவங்கள், கசிப்பு உற்பத்தி செய்தவர்களை அடித்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றது விடுதலை புலிகள். அப்போது காணாத விடயங்கள் அந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் தீவிரமாக எங்களுடைய பகுதிகளுக்குள்ளே நுழைந்திருந்தது. தங்கு தடை இல்லாமல் சந்திக்கு சந்தி இந்த கஞ்சா வகை போதைப் பொருட்களும் ஏனைய போதைப் பொருட்களும் ஊசி என்று சொல்லப்படுகின்ற போதைப் பொருட்களும் நுழைந்திருந்தது. ஏன் இப்போது கூட ஒரு பாடசாலை, அதாவது பாடசாலை இறுதி பருவம் அல்லது பாடசாலை முடித்த ஒரு மாணவன் ஒரு ஒருவரை கூப்பிட்டு அவனுடைய வாயை பிடித்து கடவாயை திறந்து பார்த்தால் அல்லது அவனுடைய உதட்டை இழுத்து பார்த்தால் அதற்குள்ளே ஒரு இந்த புகையிலை வைத்துக் கொண்டு அதை அதனுடைய இன்பத்திலே சுத்தி திரிகின்றார்கள். இதுதான் இப்போது இருக்கின்ற ஒரு நிலைமை. பாடசாலைக்கு செல்கின்ற ஒரு சில சிறுவர்களுடைய வாயை பிடித்து, பெற்றோர் வாயை பிடித்து அந்த உதட்டை இழுத்து பார்த்தால் தெரியும், அந்த உதடுகளுக்குள்ளே இப்போது இந்த புகையிலை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது அது புகையிலையாக இருக்கும், பின்னர் அது வேறொரு போதைப் பொருளாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. புகையிலையால் எவ்வளவு ஆபத்து இருக்கின்றது. இந்த புகையிலை பாவனையெல்லாம் நாங்கள் முந்தைய காலங்களிலே, அதாவது இதற்கு முற்பட்ட காலங்களிலே வயோதிபம் தழுவியவர்கள் சுருட்டு பத்துவதற்கும் அதே போன்று வெற்றிலையோடு சேர்த்து பயன்படுத்துவதற்கும் அந்த புகையிலையை பயன்படுத்தினார்கள். இளைஞர்களோ அல்லது யாருமே இந்த புகையிலையை பயன்படுத்தியதிலே காரணம் சுருட்டும் பத்த மாட்டார்கள். ஆனால் இந்த புகையிலை என்பது இப்போது பாடசாலைக்குள்ளே நுழைந்திருக்கின்றது. இப்போது அது புகையிலையாக இருக்கும், பின்னர் அது திரிவடையும். எனவே இப்படியான விடயங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதிலே பல நாட்களாக பலருடைய மனக்குமுறல்களாக இருந்தது. எனவே இந்த விடயத்தை இந்த அரசாங்கம் கருத்திலே எடுக்க வேண்டும். போதைப் பொருள் பாவனை என்பது தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் இதனால் சமூக சீர்கேடுகளை செய்கின்றார்கள், குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. போதைப் பொருளை பாவிப்பதற்காக பணம் தேவை, அந்த பணத்திற்காக தாயிடம் பணம் கேட்கின்றார்கள். தாய் பணம் கொடுக்காவிட்டால் களவு, இல்லை என்றால் தாயை போட்டு அடிப்பது, அங்கே பணத்தை பறித்து செல்வது, இப்படியான விடயங்கள் எல்லாம் இடம்பெறுகின்றது. இதனால் யாழ்ப்பாண மருத்துவமனையிலே மாத்திரம் இந்த போதைப் பொருள் பாவனையால் அனுமதிக்கப்பட்டு நோய் தாக்கங்களினால், நோய் தொற்றுக்களினால் உயிரிழந்தவர்கள் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள். மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்கள், யாழ் பணிப்பாளர், மருத்துவமனை பணிப்பாளராக இருக்கிற சத்தியமூர்த்தி அவர்களும் ஒரு மனவேதனையோடு குறிப்பிட்டிருந்தார். எல்லோருமே போதைக்கு அடிமையான இளைஞர்கள் தான் உயிரிழக்கின்றார்கள், அதுவும் புதிய புதிய வகை போதைப் பொருட்கள். எனவே இவற்றை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதிலே தீவிர கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். ஆனால் இதற்கு முன்னே அரசாங்கங்கள் ஒருவேளை தெரிந்துதான் எங்களுடைய பகுதிகளுக்குள்ளே போதைப் பொருளை கொண்டு வருகின்றார்களா என்ற ஒரு கேள்வி இருந்தது. காரணம், எங்களுடைய பகுதிகளுக்குள்ளே போதைப் பொருள் வருவதற்கு போலீசாரும் உடந்தை என்ற தகவல்கள், இராணுவம் உடந்தை என்ற தகவல் தகவல்கள் எல்லாம் இருக்கின்றது. காரணம், எல்லை தாண்டி வருகின்ற இந்திய மீனவர்களை பிடிக்க தெரிந்த அதே இந்த கடற்படைக்கு அங்கிருந்து கொண்டு வர வருகின்ற போதைப் பொருட்களை பிடிக்க தெரியாதா என்று கேள்வி எழுப்புகின்ற நிலையில் கூட மக்கள் கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள், தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். எனவே அவை நிவர்த்தி செய்யப்படும் என்ற அடிப்படையிலே இப்போது Clean Sri Lanka என்ற திட்டத்திற்கிணங்க இப்போது மது, இந்த பாவ மதுவல்ல, மாறாக இந்த போதைப் பொருள் பாவனையை அழித்தல், அதோடு இந்த வீதி விபத்துக்களை குறைத்தல், இப்படியான பலதரப்பட்ட விடயங்களை செய்து வருகின்றார்கள். போலீசாரும் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். எனவே ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையை நோக்கி நாடு நகர்கின்றதோ என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றன. உண்மையிலேயே இந்த தூய்மையான தூய்மையான இலங்கை, அதாவது Clean Sri Lanka என்ற திட்டமானது பலதரப்பட்ட விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. இது சமூகம் சார்ந்த ஒரு வள சமூகத்தை வளப்படுத்துதல் சார்ந்து இருக்கின்றது, பொருளாதாரம் சார்ந்து இருக்கின்றது, அதே போன்று இந்த கல்வி சார்ந்து இருக்கின்றது, அதே போன்று அரசு சார்ந்து இருக்கின்றது, சுற்றுலாத்துறை சார்ந்து இருக்கின்றது. எனவே இந்த தூய்மையான இலங்கை என்பது பல விடயங்களை உள்ளடக்கியதாக இப்போது இந்த அரசு நகர்த்துகின்றது. அதனொரு அங்கம் தான் இப்போது வீதி விபத்துக்கள் சார்ந்தும், வீதி விபத்துக்களை குறைப்பதற்காகவும், வீதியில் பயணிக்கின்ற வாகனங்களிலே தேவையில்லாமல் பொருத்தப்பட்டிருக்கின்ற பிற பொருட்களை அகற்றுதல், அதாவது மக்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய மிக பெரும் ஒலி எழுப்புகின்ற இந்த ஒலிகளையோ அல்லது வாகனங்களை ஓடுகின்ற போது அதற்குள்ளே எழுகின்ற ஒலிகளை, அதாவது பிரத்யேகமாக பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களை கட்டுப்படுத்துவதற்கு இப்போது தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். போதைப் பொருளும் மிக விரைவிலே கட்டுப்படுத்தப்படும். வடக்கு மக்கள் எங்களுக்கு வழங்கிய ஆணை எதற்காக என்பது எங்களுக்கு தெரியும் என்பதை இந்த ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அது மிக விரைவிலே தீர்த்து வைக்கப்படும் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். போலீஸ் சேவையிலே தமிழ் இளைஞர்களும் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருப்பது இப்போது மக்கள் மத்தியிலே கொஞ்சம் மகிழ்ச்சியை ஏற்படுத்திய விடயமாகவே இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகின்றது, இன்னும் எப்படியான மாற்றங்கள் வரப்போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.